Akilaprakasam Garden அன்பான வணக்கங்கள். நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த செடியோட பேர் Kalanchoe. இதை நான் போஸ்ட்டில் ஃபோட்டோ போட்டிருந்தேன். நிறைய கமெண்ட்ஸும் பண்ணியிருந்தாங்க, லைக்ஸும் கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த செடியை பற்றி பார்க்கலாம். இதோட பொட்டானிக்கல் நேம் வந்து Kalanchoe பின்னாட்டான் பேர். தமிழில் ரணக்கள்ளி வகையை சேர்ந்தது இது. இது ஒரு செக்குலண்ட் வெரைட்டியை சேர்ந்த ஒரு செடி தான். இதை ஜன்வரி செடின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து டிசம்பர்லேருந்து மார்ச் வரைக்கும் தான் இதோட ஃப்ளவரிங் டைம். அந்த நேரம் வந்து நிறைய பூக்கள் வந்து பூக்கும். இதில் நிறைய வெரைட்டிஸும் இருக்குது. பூக்கள் வந்து ரெட்டு, எல்லோ, பிங்க், ஆரஞ்சு, ஒயிட்டுன்னு நிறைய கலர்ஸ்லையும் இது கிடைக்கும். இதோட பூக்கள் வந்து ரொம்ப சின்ன சின்ன பூக்கள் தான், ஆனால் கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது. பூத்த பூக்களுமே ரொம்ப நாள் வாடாமல் செடியிலேயே இருக்கும். இதை வந்து நான் ஒரு 9 இன்ச் பாட்டில் தான் வச்சுருக்கேன். ஒரு அடிக்கும் குறைவான பாட்டு தான். அதுலேயே எவ்வளோ கிளைகளோட நிறைய பூக்கள் வச்சுருக்கு. இது வந்து ஒரு அழகு செடி தான். இதை இன்டோர்லேயும் வளர்க்கலாம், அவுட்டோர்லேயும் வளர்க்கலாம். ஆனால் சன்லைட்டில் வைக்கிறப்போ செடி வந்து நல்லா ஆரோக்கியமாக வளருது. பாருங்க, இது வந்து டிசம்பர் ஃபஸ்ட் வீக்கில் பூக்க ஆரம்பித்தது. இந்த ஃபஸ்ட்டில் பூத்த பூக்களே இப்போ தான் வாட ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி ரொம்ப நாளைக்கு இந்த செடியில் வந்து பூக்கள் இருந்துகிட்டே இருக்குது. இது வந்து ஈஸியாக வளரக்கூடியது தான். இதுக்கு ரொம்ப மெயின்டெனன்ஸ் எல்லாம் தேவையில்லை. எல்லா செடிகளுக்கும் கொடுக்குற மாதிரி இதுக்கும் கொஞ்சமாக உரம் கொடுத்தாலே இது நல்லா வளரக்கூடியது தான். இதோட இலைகள் தண்டுகளில் வந்து நீர் சத்து அதிகமாக இருக்கும். இந்த இலைகளை பார்த்தீங்கன்னா தடிமனாக இருக்கும், நல்லா சதைப்பற்றோடு இருக்கும். அதனால் இந்த செடிக்கு வந்து நம்ம தண்ணீர் வந்து அளவாக தான் கொடுக்கணும். சம்மர்லையுமே கூட 2 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி கொடுத்தாலே இதுக்கு போதும். பாருங்கள், இலை வந்து ரொம்ப மந்தமாக, அந்த இலை ஃபுல்லாக நீர் சத்து அதிகமாக இருக்கும். நல்லா பாட்டில் வந்து கீழே ஓட்டை போட்டுருங்க, எக்ஸஸ் வாட்டர் வந்து வெளியேறிடணும். அதோட மண் காயிறதை பார்த்து நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டாலே போதும். செடியோட தண்டுலேருந்து நிறையா பிரான்ச்சஸ் வரும். அது இல்லாமல் வேர்லேருந்துமே புது செடிகள் வந்து வந்துகிட்டே இருக்கும். அந்த பாருங்கள், சின்ன சின்னதாக புதுசாக வந்துட்டுருக்கு. இது வந்து கட்டிங்ஸ் மூலமாக ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒரு செடி தான். இதை வந்து நான் கட்டிங் வச்சு வளர்த்தது தான். இன்டோரில் வைக்கிறதுக்காக ரொம்ப ரொம்ப ஒரு சின்ன பாட்டில் தான் இதை வச்சுருக்கேன். அதுவுமே பாருங்கள், நல்லா வளர்ந்து பூ கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு.
இந்த செடி வந்து ஈஸியாக வேர் போட்டு வரக்கூடியது. எவ்வளோ ஒரு சின்ன பாட்டில் வச்சுருக்கேன், வந்து வீட்டுக்குள்ளே வைக்கிறதுக்காக வச்சது. இப்போ எப்படி இதை கட்டிங்ஸில் வளர்க்கலான்னு பார்க்கலாம். ஒரு 3 இன்ச் அளவுக்கு ஒரு சின்ன கட்டிங், பூ இல்லாத கட்டிங்காக பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கையால் பறிக்காமல் சிசரை வச்சு கட் பண்ணி எடுங்க. இந்த அளவு கட்டிங்கே போதும். இதை வந்து நம்ம கீழே ஒரு 2 கணுவில் இருக்கிற இலைகளை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். ஏன்னா அந்த கணுவில் இருந்து தான் வேர் வைக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு நீங்கள் பதியம் போட்டாலே ஈஸியாக வந்துடும். பாட் ரெடியாக இருந்தால் நேரடியாக பாட்லேயே நீங்கள் பதியம் போட்டுருங்க. அப்படி பாட் இல்லைன்னா சின்ன ஒரு கப்பில் நீங்கள் பதியம் போட்டுட்டு அப்புறம் கூட நீங்கள் வேர் போட்டப்புறம் எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். நல்லா மண்ணை இறுக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன கட்டிங் வச்சு வளர்த்தது தான் இந்த செடி. அடுத்ததாக இன்னொரு முறை இதோட இலையை வச்சே நாம் புது செடியை உருவாக்கிக்கலாம். அந்த இலையை வந்து காம்போடு கட் பண்ணி எடுக்கணும். இந்த காம்பு மட்டும் மண்ணில் வச்சு பதியம் போட்டாலே புது செடி அதிலிருந்து வந்துடும். நர்சரியில் இந்த செடி வந்து ஈஸியாக கிடைக்கிது. 30 ரூபாயிலிருந்து 50 ரூபாய்க்குள்ளே தான் சொல்லுவாங்க. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் வீட்டில் வந்து உங்களுக்கு கிடைச்சாலும் ஒரு கட்டிங்கோ அல்லது 4-5 இலைகளோ வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி பதியம் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக வளர்த்துக்கலாம். இந்த பதியம் போட்டுக்கிறப்ப தண்ணீர் வந்து அளவாக கொடுத்துட்டே இருங்க. ரொம்ப மண்ணில் வந்து கொத கொதன்னு ஈரம் இருக்கக்கூடாது. இதுக்கு மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பங்கு கோகோபீட், ஒரு பங்கு செம்மண் அல்லது தோட்டமண், ஒரு பங்கு தொழு உரம் கலந்த மண் கலவையில் தான் வச்சுருக்கேன். என்னோடய மண் கலவை வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மண் கலவை தான் இதுக்கு பயன்படுத்தியிருக்கேன். இதுக்கு வந்து உரம்னு பார்த்தா அதிக தேவையெல்லாம் இல்லை. எல்லா செடிகளுக்கு நீங்கள் என்ன இயற்கை உரம் கொடுக்குறீங்களோ அப்போது ஒரு கைப்பிடி இதுக்கும் கொடுத்துக்கோங்க போதும். இதில் பூச்சி தொந்தரவுன்னா மாவு பூச்சி தான் அதிகமாக இருக்கும். இப்போ கொஞ்சம் மாவு பூச்சி இந்த செடியில் இருக்குது. அதுக்கு நல்லா தண்ணீரை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டா அந்த பூச்சியெல்லாம் கீழே விழுந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வேப்பெண்ணெய் கரைசல் தெளித்தாலே போதும். அடுத்ததாக இந்த காஞ்ச இலைகள் அடியில் இருக்கும்ல, அதையெல்லாம் அப்பப்போ கட் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா செடி வந்து ரொம்ப நாளைக்கு நமக்கு பலன் கொடுத்துட்டே இருக்கும்.
இந்த மாதிரி காஞ்ச இலைகளையெல்லாம் அப்பப்போ கட் பண்ணி எடுத்துருங்க. தண்ணீர் வந்து 2 நாளைக்கு ஒரு தடவை ஊற்றுங்க போதும். இந்த மாதிரி நம்ம செடியை மெயின்டைன் பண்ணிகிட்டே வரணும். பூ பூத்து முடிஞ்ச அந்த காம்புகளையெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோன்னா அடுத்த சீசனுக்கு செடி ரெடி ஆயிரும். இந்த மாதிரி அழகு செடிகள் வளர்ப்பை பற்றி நீங்கள் விரும்புனீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.